அன்பார்ந்த நேயர்களே, வருகிற சனிப்பெயர்ச்சியானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நிகழவுள்ளது. இந்த சனிப்பெயர்ச்சியில் சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு இடப்பெயர்ச்சி அடையப் போகிறார். நிகழப்போகும் சனிப்பெயர்ச்சியால் கும்பம், மீனம், மேஷராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி காலமாகும். ஏழரை ஆண்டு காலமாக சனியின் பிடியில் சிக்கியிருந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி முடிகிறது. அதே நேரத்தில் மேஷராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி தொடங்குகிறது. குரு பகவானின் வீடான மீன ராசியில் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு அமரப்போகிற சனி பகவான் மூன்றாம் பார்வையாக ரிஷபராசியையும், ஏழாம் பார்வையாக கன்னி ராசியையும், பத்தாம் பார்வையாக தனுசு ராசியையும் பார்வையிடுகிறார். சனியின் சஞ்சாரம் பார்வை பலனால் கும்பம், மீனம், மேஷராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த படிப்பினையை கற்றுத்தரப்போகிறார் சனி பகவான். மேஷராசி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு ஏழரை சனி தொடங்குகிறது. எந்த வேலையை தொடங்கும் பொழுதும் இந்த காலகட்டத்தில் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து முதலீடு செய்வது நல்லது. இது நாள் வரை லாப சனியாக இருந்து நிறைய வருமானத்தை கொடுத்திருப்பார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் விரயசனியாக மாறுகிறார். சம்பாதித்த பணங்களை செலவு செய்யும் காலகட்டமாகவே இந்த காலகட்டம் அமையப் போகிறது. குறிப்பாக சுப விரயத்திற்கு செலவு செய்வது நல்லது. பாசிட்டிவ் எண்ணங்களையும் இந்த காலகட்டத்தில் வளர்த்துக் கொள்ளுங்கள். பொறுமையும் நிதானமும் தேவை இந்த சனி பயிற்சி காலகட்டத்தில். சுய ஜாதகத்தில் சனி நன்றாக இருந்தால், தசாபுத்தியும் நன்றாக இருந்தால் இந்த சனி பயிற்சி வளர்ச்சியை தந்து உங்களை காப்பாற்றுவார். விரய சனியால் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்க திருக்கொள்ளிக்காடு ஸ்ரீ அக்னீஸ்வரர் ஆலயத்தலத்தில் சனி பகவான் பொங்கு சனீஸ்வரராக காட்சியளிக்கிறார். குடும்பத்தோடு சென்று தரிசனம் செய்து வர சகல செல்வங்களும் கிடைக்கும். அடுத்ததாக மகர ராசி. கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதலே ஏழரை ஆண்டு காலமாக சனியின் பிடியில் இருந்து அல்லல் பட்டு துயரப்பட்டு வருவீர்கள். இனி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் முதல் சங்கடங்கள் தீரும் காலம் வந்துவிட்டது. இது நாள் வரை நஷ்டங்களை ஏற்படுத்திய சனி பகவான் இனி லாபங்களை தந்து அருள் புரிய போகிறார். இந்த காலகட்டத்தில் புதிய வேலை கிடைக்கும், வருமானமும் பெருகும். பிரிந்து போன குடும்ப உறவுகள் ஒன்று சேர்ந்தும் காலகட்டமாகவும் இந்த சனி பயிற்சி காலகட்டம் உங்களுக்கு அமையப் போகிறது. குறிப்பாக பண பற்றாக்குறை தீரும், தொழில் வறட்சியும் சிறப்பாகவே இருக்கும். கடன் கொடுத்துவிட்டு ஏமாந்தவர்களுக்கு பணம் வீடு தேடி வரும் காலகட்டமாகவே இந்த சனி பயிற்சி காலகட்டம் அமையப் போகிறது. குறிப்பால் சனியால் சிக்கிக் கொண்டிருந்த நீங்கள் விடுதலை அடைந்து சந்தோஷத்தை அனுபவிக்கப் போகிறீர்கள். திருநள்ளாறு போய் நலத்தீர்த்தத்தில் நீராடி சனி பகவானுக்கு நன்றி சொல்லிவிட்டு வாருங்கள், அதிக நன்மையை பெறுவீர்கள். கும்பராசி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் முதலே ஜென்ம சனி விலகப் போகிறது. உங்கள் தலையில் அமர்ந்திருந்த சனி ராசியை விட்டு விலகப் போகிறார். பாதசனி என்பதனால் இரண்டரை வருடத்தை எளிதில் கடந்து விடலாம், கவலை வேண்டாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் உங்களை விட்டு விலகும் காலகட்டத்தில் இரண்டரை ஆண்டுகாலம் நிறைய அள்ளித்தரப்போகிறார். நஷ்டங்களை சந்தித்த நீங்கள் இனி லாபங்களை சந்திக்கப் போகிறீர்கள். ஏழரை சனியின் இரண்டரை வருடம் நிம்மதி பெருகப் போகிற காலகட்டமாகவே உங்களுக்கு இருக்கப் போகிறது. இந்த காலகட்டத்தில் வேலையில் இடமாற்றம் ஏற்படும். விசாக்காக வேண்டியிருப்பவர்களுக்கு விசா கிடைக்கும் காலகட்டமாகவும் தொழிலில் வருமானம் அதிகரிக்கும் காலகட்டமாகவுமே இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப் போகிறது. சனி பகவானால் ஏற்படும் சங்கடம் தீர வாலாஜாபேட்டையில் ஸ்ரீ தன்வந்திரி பீடத்தில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ ஜெயமங்கள சனீஸ்வரரை தரிசனம் செய்து வர பாதிப்புகள் குறையும். இறுதியாக மீனராசி. மீனராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் முதல் இரண்டரை ஆண்டு காலம் ஜென்மசனி காலகட்டமாகும். இந்த காலகட்டத்தில் மன உளைச்சல்கள் அதிகரிக்கும். பயணங்களில் எச்சரிக்கை தேவை. குறிப்பாக நீண்ட தூர பயணங்களை தவிர்த்துக் கொள்வது நல்லது.
முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவான் உங்கள் ராசியில் வந்து அமரப்போகிறார். உங்களது வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். புதிய தொழில் தொடங்குவீர்கள். அதே நேரம் அதிக கடன் வாங்கி பெரிய அளவில் முதலீடு செய்யாமல் அகலக்கால் வைக்காமல் இருப்பதே இந்த காலகட்டத்தில் நல்லது. இந்த காலகட்டத்தில் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறும் வாய்ப்பு சிறப்பாகவே உள்ளது. எனவே அரசு தொடர்பான வேலைகளுக்கு முயற்சி செய்யலாம். இந்த காலகட்டத்தில் குச்சனூருக்கு குடும்பத்துடன் சென்று சனி பகவானை வழிபட்டு வர பாதிப்புகள் குறைந்து நன்மைகள் அதிகம் பெறலாம். நன்றி.